புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
தமிழ்நாடு எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அனைத்து ஊழியர்கள் நல சங்கத்தின் சார்பில் மாநில தலைவர் ஜெயந்தி தலைமையில் தமிழ்நாடு எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு திட்ட இயக்குனர் அலுவலகத்தில் பொருந்துள்ள முறைகேடு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இப்போராட்டத்தில் தமிழ்நாடு எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு திட்டத்தின் கீழ் அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் நம்பிக்கை மையங்களிலும் பணிபுரியும் ஆய்வக ஆலோசகர்கள், ஆய்வக நுட்புணர்வுகள் 800 ஊழியர்களின் ஊதிய குறைப்பை கைவிட வலியுறுத்தி 4 ஆண்டு கால வழங்கப்படாமல் இருக்கும் 20% ஊதிய உயர்வு வழங்கிட கோரி பொருந்தல் முறையீடு நடைபெற்றது. போராட்டத்தில் மாநில பொதுச் செயலாளர் சேரலாதன் கோரிக்கை விளக்கம் உரையாற்றினார். மாநில துணைத் தலைவர் ஜெகஜோதி மீனாட்சி உள்ளிட்டோர் கருத்துரை வழங்கினார். மாநில பொதுச் செயலாளர் ஜெயராஜேஸ்வரன் துவக்க உரையாற்றினார். தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கத்தின் முன்னாள் மாநில துணைத் தலைவர் கண்ணன் சிறப்புரையாற்றினார். தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கத்தின் மாநில தலைவர் தமிழ்ச்செல்வி நிறைவுரையாற்றினார். மாநில பொருளாளர் ரமேஷ் நன்றி உரையாற்றினார்.
ஊதிய உயர்வு வழங்கப்படாத நிலையில் கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு 6000 ரூபாயிலிருந்து 7000 ரூபாய் வரைக்கும் ஊதியம் கம்மியாக நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். அதாவது அரசு மருத்துவமனையில் இருக்கிற பணியாளர்களுக்கும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பணிபுரிய பணியாளர்களுக்கும் ஒரே திட்டத்தில் ஒரே வேலையை செய்து கொண்டிருக்கும் இருவேறு ஊழியர்களுக்கிடையே மாத சம்பளம் கிட்டத்தட்ட 6000 ரூபாய் வந்து வித்தியாசம் இருக்கு. இது இந்த மாசம் வரைக்குமே. இப்ப ஏப்ரல் மாதம் வந்தது அப்படின்னா இன்னும் ஒரு 5% வந்து இன்னும் வந்து ஒரு மாற்றம் வரும். அது எங்களுக்கு ஒரு 7500 ரூபாயிலிருந்து 7700 ரூபாய் வரைக்கும் எங்களுக்கு ஊதிய முரண்பாடு வரப்போகுது. அப்போ ஒரு மாசத்துக்கு 7700 ரூபாய் குறைவா வேலை செஞ்சிட்டு இருக்கோம். எங்களுக்கு அந்த ஊதியத்தை வந்து முறைப்படுத்தி சமமா கொடுங்க அப்படின்னு நாங்கள் கேட்டுட்டு இருக்க காலகட்டத்துல நேரத்துல போன மாசம் வந்து ஊதிய குறைப்புக்கான வாய்ப்பு இருக்குது, நேக்கோல வந்து உங்களுக்கு வர வேண்டிய நிதி வரல அப்படின்ட்டு இந்த ஊதிய குறைப்புக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அப்ப அந்த ஊதிய குறைப்பு அப்படின்றது ஊழியர்களிடையே பெரும் சலசலப்பை உருவாக்கி இருக்குது. நம்ம பாத்தீங்க அப்படின்னா இது ஊதிய குறைப்புன்றது வந்து எந்த ஊழியருக்குமே நடக்கக்கூடாது. எய்ட்ஸ் தடுப்பு திட்டத்துன்னு இல்லை, வேலை செய்யற கூலிக்கு வேலை செய்யறோம் இல்ல வந்து அரசு பணியில் இருக்கிற எந்த அதிகாரியா இருந்தாலும் அவங்களுக்கு ஊதிய குறைப்பு அப்படின்றது வந்து ஒரு சமூக நீதிக்கும் ஊழியரோட உரிமைக்கும் எதிரான ஒரு விஷயம். அதை வந்து இந்த நிர்வாகம் வந்து சர்வ சாதாரணமா கையில் எடுத்திருக்கிறது பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கண்டிக்கத்தக்கது. அதனால இந்த ஊதிய குறைப்பை முதல் கட்டமாக கைவிட வேண்டும் என்றும், அடுத்த கட்டமாக இந்த 4 ஆண்டுகள் ஊதிய உயர்வும் நிலுவைத் தொகையும் எங்களுக்கு அரசிடமிருந்து பெற்றுத் தருவதற்கு இந்த நிர்வாகம் அனைத்து வித பணிகளையும் செய்து இந்த ஊழியர்களின் வாழ்வாதாரத்தை காக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இப்ப பேச்சுவார்த்தை கூப்பிட்டாங்க. இதுல பாத்தீங்க அப்படின்னா ஊதியம் குறையும் அப்படின்னு சொல்லாம இல்ல ஊதியத்துக்கான விலை ஏற்பாடு பண்றோன்றது சொல்லாம இந்த மாசம் சம்பளத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க அப்படின்ற ஒரு ஒற்றை வரியில முடிச்சிருக்காங்க. இது வந்து எப்படி எடுத்துக்கிறதுன்னு எங்களுக்கு தெரியல. ஒருவேளை இந்த போராட்டம் நடக்கிறதுனால ஒரு 3 மாதங்கள் வந்து ஊதிய குறைப்பு இல்லாமல் இருந்தால் கூட அதுக்கடுத்த மாதத்துல எப்ப வேணாலும் வந்து இந்த நிர்வாகம் வந்து ஊதிய குறைப்பை மீண்டும் கையில் எடுக்கும்ன்ற சூழ்நிலையில தான் நாங்கள் இருக்கிறோம். அதனால அடுத்த கட்டமாக இப்போ மாநில நிர்வாகிகளோட கலந்து ஆலோசிச்சு அரசு ஊழியர் சங்கத்தோட வழிகாட்டுதலோட நாங்கள் அடுத்த மாதம் ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை திட்டமிட்டிருக்கோம். அதை முறைப்படி நாங்கள் அறிவிப்போம் என்று கேட்டுக்கிறோம்.